இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வீக அழைப்பு. இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வீக அழைப்பு. புதிய காலை பிரகாசம், தெய்வீக நுண்ணறிவு, நித்திய கருமாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம். பாபா சிவ பாபா, உன் அன்பில் நான் கரைகிறேன், உன் நினைவில் சுவாசிக்கிறேன். வார்த்தைகள் இன்றி உன் அருகில் அமைதியாக இருக்கிறேன். நித்திய கர்மாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. இதுதான் சரியான நேரமாகும். நித்திய கர்மாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. காலம் இங்கே நின்று விட உன் பார்வையில் நான் மாற, வினைகளெல்லாம் உருகி அன்பே ஆன்மாவாக மாற, ஆத்ம எழுச்சி கருமாதி தவன் தவன் தங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. பாபா சிவ பாபா, சத்தியம் சிவம் சுந்தர. புதிய யுகம் இதோ மலருது, தங்க ஒளி இசை எழுது, அன்பு ஊறும் இதயத்தில் இருடறிவுகளை கனவு பிறக்குது. கருமாதி கவுண்டவும் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வ அழைப்பு. நித்திய கருமாதி கவுண்டவும் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது.
பாபா சிவ பாபா சத்தியம் சிவம் சுந்தரம் சத்தியம் சிவம் சுந்தரம் சத்தியம் சிவம் சுந்தரம்.
ஓம் சாந்தி. கர்மாதீத் நிலையில் அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடிப்பது எப்படி என்ற தலைப்பில் ஏழு நாட்களுக்காக பட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இன்று கடைசி நாள், ஏழாவது நாள். ஒரு சீடன் இருந்தார். அவர் கடந்த பதினைந்து முதல் இருபது ஆண்டுகளாக தியானம் செஞ்சிட்டு இருந்தார். அவருடைய குரு ஆழமான ஆன்மீக அனுபவத்தை தேடு அப்படின்னு அந்த சீடர்கிட்ட சொல்லியிருந்தார். அவர் அவ்வப்போது குருவிடம் போய், இன்னைக்கு எனக்கு ஒரு ஆழமான உணர்வு வந்தது, இன்று ஒரு உயர்ந்த அனுபவம் கிடைச்சதுன்னு சொல்றாரு. அதற்கு குரு சொல்றாரு, போங்க, இது அனுபவம் அல்ல, இது எதுவுமே இல்லை, இன்னும் நிறைய அனுபவம் வரணும், நீ எதுவும் இல்லை என்ற அனுபவத்தை பெறும் வரைக்கும் என்கிட்ட வராத அப்படின்னு குரு அந்த சீடன் கிட்ட சொல்றாரு. ஒரு நாள் அது நடந்தது. சீடன் தியானத்துல அமர்ந்திருந்த போது திடீர்னு உடல் இல்லாத நிலை ஏற்பட்டுருச்சு. உடல் மறைந்தது போல, எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த சீடன் வந்து உணர்றாரு. நான் என்ற உணர்வும் கூட விழுந்தது. சீடன் பரவசம் அடைஞ்சாரு. மிகுந்த மகிழ்ச்சியோட குரு கிட்ட ஓடி போய் சொல்றாரு, எனக்கு கிடைத்து விட்டது, இன்னைக்கு எதுவும் இல்லை என்ற அனுபவம் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்றாரு. அதுக்கு குரு சொல்றாரு, போயிடுங்க, நீ எதுவும் இல்லை என்று அனுபவித்திருந்தால் இங்கே வந்து எனக்கு சொல்வதற்கு நான் எப்படி இருக்க முடியும்? அதாவது நான் அந்த மாதிரியான வார்த்தை, நான் என்ற வார்த்தை இன்னும் இருக்கு, அந்த நான் கூட விழும்போது மட்டுமே நீ என்கிட்ட வா, அப்பதான் வந்து முழுமையான அனுபவம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து சீடன் கிட்ட சொல்லி அனுப்பிடுறாரு. சீடன் திரும்பி போறாரு. பல ஆண்டு ஆயிடுச்சு, சீடன் மீண்டும் வரவே இல்லை. ஒரு நாள் குருவே போய் பார்க்குறாரு, என்ன இன்னும் சீடனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த சீடன் ஒரு நதிக்கரையில ஒரு மரத்தின் கீழ் புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருந்தாரு. குரு அங்கே நிக்கிறாரு. சீடன் வாசிப்பில் முழுமையாக மூழ்கி இருக்கிறாரு. அவர் குருவை கூட கவனிக்கல, அந்த அளவுக்கு முழுமையாக அந்த செயலோட ஒன்றி இருக்கிறாரு. குரு சொல்றாரு, இப்போது நடந்துருச்சு, இப்போது அவன் எதை பத்தியும் கவலைப்படல, மனம் முற்றிலும் அசையாத நிலை, செய்யுபவன் இல்லை, உரிமையும் இல்லை, கூறிக்கொள்ள சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, அந்த மாதிரியான நிலையில இருக்காரு. இதுதான் உயர்ந்த மனநிலை. எல்லாத்தையும் செய்யறாரு, ஆனா பற்றே இல்லை. சேவை செய்யறாரு, ஆனா பாராட்ட விரும்பல. சேவை அடையாளமின்றி நடைபெறும் போது, சேவை மற்றும் நான் பிரிந்து விடும்போது தான் கர்மாதீத் ஆகும். அதாவது சேவையும் செய்யணும், ஆனா அதுல பற்றும் இருக்கக்கூடாது. சேவையும் செய்யணும், பாராட்டு வேணும்னு நினைக்கக்கூடாது. சேவை செய்யணும், ஆனா அதில் முழுமையான ஈடுபாடு இருக்கணும், ஆனால் விலகி இருக்கணும். இப்போது நாம் இந்த பட்டியில் இறுதி கட்டத்தில் இருக்கோம். இன்னைக்கு கடைசி நாள், பட்டியினுடைய கடைசி நாள். கடந்த ஆறு நாட்களுக்காக நம்ம பல விஷயங்களை விவாதித்தோம். கர்மாதீத் நிலையை பற்றி பல விஷயங்களை சிந்திச்சோம். ஆழ்ந்த கவலை, மௌன ஸ்திரம், பல்வேறு சக்திகள், முக்கியமாக என்ன சக்தி பார்த்தோம்? புலனடக்கும் சக்தி, ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி, முழு நிறுத்த விழிப்புணர்வில் நிலை பெறுதல், மனதை சரியாக நிரலாக்குதல், சரியான குணப்படுத்தல், சரியான அமைப்பு, திருஷ்டி, விழிப்புணர்வு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய கடைசி நாள், இந்த ஆண்டின் கடைசி நாள். ஒரு புதிய ஆண்டு, ஒரு புதிய யுகத்திற்குள்ள நாம நுழைகின்றோம். பாபா இன்னைக்கு என்ன சொல்றாரு? கர்ம உணர்வை பற்றி, கர்மாதீத்த நிலையை பற்றி நம்ம பார்த்தோம். ஏழாவது நாள் கர்மத்தின் கவுண்டவுன். இது எண்களுக்கான கவுண்டவுன் கிடையாது, இது விழிப்புணர்வின் கரைந்து போவதற்கான கவுண்டவுன், அதாவது கணக்கை முடிப்பது. இப்போ புதிய ஆண்டு வரவிருக்கு. நாம் பழைய கணக்குகளை முடிக்கிறோம், பழைய அனைத்தையும் தீர்த்துடுறோம். நேற்றைய வகுப்புல ஒரு சகோதரர் அழகா சொன்னாரு, உட்கார்ந்து கனவு காணுங்கள். எதை கனவு காணணும்? என்ன கனவு காணணும்? முழுமையானவராக மாற வேண்டும் என்ற கனவு காணணும். கண்களை மூடி நான் முழுமையானவன் ஆகிவிட்டேன் என்று கனவு காணுங்க. கர்மாதீதம் என்றால் செயல்களில் பற்றுதல் இருக்கிறது, அதாவது செயல்களுக்கு அடிமையாக இல்லாமல் இருக்கிறது. உடல் உறுப்புகள் செயல் செய்யணும், ஆனால் நீங்கள் அதன் மேலே பற்றுதலாக இருக்கக்கூடாது. அதாவது செயல் செய்யணும், ஆனால் விலகிய நிலையில் இருக்கணும். நீங்கள் சுதந்திரமாக இருக்கணும். செயல்களெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கணும், கை காலெல்லாம் வேலை செய்துட்டு தான் இருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா சுதந்திரமாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு போர்டை பார்க்குறோன்னா அந்த போர்டு வந்து எழுத்தாளர் கிடையாது இல்லையா, அது ஒரு கருவி தான். இப்போ காரை பார்க்குறோம், கார் ஓட்டுநர் கிடையாது, கார் ஒரு பொருள் தான். தாமரை இலை போல நாம் எப்படி இருக்கணும்? ஒட்டியும் ஒட்டாம, அதாவது அன்பானவராகவும் விலகியவராகவும் நாம் இருக்கணும். இப்போ கர்மாதீத் அப்படின்னா கர்மங்கள் செய்யணும், நடுநிலையாக இருக்கணும், அன்பானவை, துல்லியமானவை, ஆனால் எந்த தடயமும் இருக்கக்கூடாது, எந்த தடயமும் விடாதவையாக இருக்கணும். கர்மாதீத்தம்னா கர்மத்தினுடைய சூட்சுமம். நாம் செயல்கள்ல இருந்தும் ஓடுறதில்ல, அதாவது செயல்களெல்லாம் செய்கிறோம், ஆனால் டயர்டு தெரியக்கூடாது.
செய்பவன் என்ற உரிமையை மட்டும் நம்ம விட்டுடணும், நாம செய்யறது கிடையாது இல்லையா? இப்போ இந்த நிலையை நாம முழுமையாக ஃபீல் பண்ணணும். இது ஒரு பயணம். ஒவ்வொரு செயல்லையும் நான் அப்படின்ற விஷயத்திலிருந்து பிரிஞ்சிருக்கணும். நான் பண்ண, நான் செய்தேன் அப்படின்னு இந்த நான் என்ற இந்த வார்த்தையை நீக்கிடணும். எப்படின்னா போஸ்ட்மேன் போல அவர் என்ன பண்ணுவார்? அவர் லவ் லெட்டர் கொடுத்தாலும் இல்லை நீதிமன்றத்துக்கான நோட்டீஸ் கொடுத்தாலும் அவர் வந்து மனசு பாதிப்படைய மாட்டார். அவருடைய மனம் பாதிக்கப்படாது. கர்ம உணர்வு அப்படின்னா, கர்மாதீத் நிலை அப்படின்னா என்னன்னா போஸ்ட் ஆஃபீஸர் மாதிரி, அதாவது போஸ்ட்மேன் மாதிரி, ஒரு கண்ணாடி மாதிரி மாறுறது. அதாவது கண்ணாடி என்ன பண்ணும்? நாம நம்மளுடைய முகம் பார்க்கும்போது நாம எப்படி இருக்கோமோ அப்படியே தான் காண்பிக்கும் இல்லையா? அது நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் என்ன இருக்கோ அதான் காமிக்கும் இல்லையா? புனிதரையும் பாவியையும் என்ன பண்ணும்? சமமாக தான் வந்து பிரதிபலிக்குது. இப்போ பற்றுதல் நமக்கு துக்கத்தை தருது, பற்றுதல் கலக்கத்தை தருது. இப்போ புரிஞ்சுக்கணும், நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஆசையே நம்ம வந்து விட்டுடணும். இப்போ நான் என்னவோ அதுதான். இப்போது கர்மாதீத் நிலைனா அது வந்து ஒரு வயர்லெஸ் ஸ்டேஜ். அதாவது ஒரு நொடியில் கர்மாதீத் நிலையினுடைய ஆதாரத்தில் சங்கல்பம் செஞ்ச உடனேயே அந்த சங்கல்பம் நம்ம என்ன செய்கிறோமோ அங்கே போய் சேர்ந்துடணும். அந்த அளவுக்கு ஒரு நொடியிலேயே நம்ம வந்து செய்யணும். இப்போ கர்மாதீத் ஸ்டேஜ் அப்படின்னா பழைய உலகில் பழைய கடைசி சரீரத்தில் எந்த விதமான நோயும் நம்மளுடைய சிரேஷ்ட ஸ்திதியை குழப்பத்தில் கொண்டு வரக்கூடாது இல்லையா? அதுதான் வந்து கர்மாதீத் ஸ்டேஜ். இப்போ நம்ம மம்மாவை பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ அவங்களுடைய கடைசி நிலை கூட எப்படி இருந்தது? அவ்வளோ நோய் இருந்தாலும் அவங்க வந்து அதை காமிச்சிக்கல இல்லையா? இப்போ அந்த மாதிரி நம்மளுடைய ஸ்டேஜுன்றது செட் ஆகி இருக்கணும். சுய சிந்தனை, ஞான சிந்தனை, சுப சிந்தனையாளராக ஆகிறதுக்கான சிந்தனை மட்டும்தான் நடந்துட்டு இருக்கணும். அப்போதான் கர்மாதீத் ஸ்திதின்னு சொல்ல முடியும். இப்போ கர்மாதீத் ஸ்திதியில நம்ம நிலைத்திருக்கணும் அப்படின்னா நாம் மற்றவர்களை பற்றி எண்ணக்கூடிய எண்ணங்களாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், வார்த்தைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு சுப பாவனையாக ஒரு நல்லதாக இருக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ அப்போ தான் கர்மாதீத் ஸ்திதி நம்ம அடைய முடியும். எப்படி நம்ம இப்போ இந்த சாக்காரத்தில் வரணும் அப்படின்னா பயிற்சி பண்ணும்போது நம்ம பயிற்சி பண்ணி பண்ணுறோமா? இல்லை, ஈஸியாகவே சாக்காரத்தில் வரோம் இல்லையா? அப்படி ஆத்மாவுக்கு தன்னுடைய கர்மாதீத் நிலையில இருக்கக்கூடிய பயிற்சியை வந்து செய்யணும். அப்போதான் கர்ம யோகி ஆகி காரியம் செய்யறதுக்காக வர்றது.
காரியம் முடிஞ்சோடனே உடனே கர்மாதீத் நிலைக்கு போகிறது. இதற்கான அனுபவம் நமக்கு ஈஸியாக ஆகும். இப்போ சதா லட்சியம் இருக்கணும். என்ன லட்சியம் இருக்கணும்? அதாவது கர்மாதீத் நிலையில இருக்கணும், காரியம் செய்யணும் என்பதற்காக மட்டும் கர்மயோகியாகி பிறகு மீண்டும் கர்மாதீத் நிலைக்கு போயிடணும். இந்த லட்சியத்தை நம்ம வைக்கணும். இப்போ நம்ம ஏதாவது காரியங்கள் செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? சொன்னோன்னே செய்கிறோம் இல்லையா? எப்படி ஈஸியாக இருக்குது, சுபாவமாக இருக்குது. அதே மாதிரி கர்மாதீத் நிலையை அடையிறதும் ஈஸியாகணும். இப்போ காரியம் செய்யணும், நினைவுலையும் இருக்கணும். யார் சதா கர்மயோகி நிலையில் இருக்கிறாங்களோ அவங்க ஈஸியாகவே கர்மாதீத் நிலையை அடைஞ்சிருவாங்க. இப்போ முக்கியமான அடிப்படையே என்ன? கர்ம யோகியாக இருந்தால் தான் கர்மாதீத் நிலையை அடைய முடியும். எப்போ தேவையான காரியத்தில் வரணும், மேலும் எப்போ தேவையோ அப்போ விடுபட்டுறணும். டைமுக்கு வரணும், தேவையான காரியம் எப்போ நமக்கு தேவையோ அப்போ நம்ம காரியத்தில் ஈடுபடணும். அதே மாதிரி காரியங்கள் முடிந்ததா உடனே என்ன செய்திடணும்? நாம் விட்டு விடுபட்டு விடணும். இப்போ இந்த பயிற்சி தான் காரியத்தில் நம்ம இடையிடையில கொண்டு வரணும். அதாவது நம்ம நம்மளுடைய செயல்கள் செய்து கொண்டிருந்தாலும் இந்த பயிற்சியை நாம் அதிகம் பண்ணணும். இப்போ பாருங்க, எப்படி சாக்காரத்தில் பாபா என்ன பண்ணாரு? சாக்கார பாபா கடைசியில கர்மாதீத் நிலையினுடைய பாகம் ஆசீர்வாதம் கொடுக்கறதா தான் இருந்தது. சமநிலையினுடைய விசேஷத்தன்மையும் இருந்தது. இப்போ ஆசீர்வாதத்தினுடைய அதிசயமும் இருந்தது. பார்த்தீங்க இல்லையா? அதே போல தந்தையை பின்பற்றுங்க. இதுதான் வந்து சகஜ மற்றும் சக்திசாலியின் சேவையா இருக்கு. இப்போ ஆசீர்வாதம் கொடுக்கறதே விசேஷ ஆத்மாக்களோட பாகம். இப்போ கண் மூலமாவோ நெற்றியின் மூலமாவோ ஆசீர்வாதம் நீங்க என்ன பண்ணணும்? கொடுக்கணும். அதான் கர்மாதீத் ஸ்டே ஸ்டேஜ் நம்மளால அடைய முடியும். இப்போ நம்ம எல்லா பந்தனங்கள்லேருந்து வெளியில வந்தாலும் இந்த ஒரு பந்தனம் நம்மளை இழுக்குது. என்ன பந்தனம்? சேவை என்னும் கர்ம பந்தனத்துல கூட நாம வந்துடுறோம். இப்போ என்னோட இடம், என்னோட சேவை, என்னோட சென்டர், என்னுடைய மாணவர்கள், என்னுடைய ஒத்துழைப்பாளர், இப்போ இவங்க என்னோட ஸ்டூடெண்ட், என்கிட்ட தான் வரணும். இப்போ இது எல்லாமே சேவையினுடைய கர்ம பந்தனம் தான். இப்போ இதிலிருந்து கூட நாம் விடுபட்டு கர்மாதீத் நிலையை அடையணும். கர்மாதீத் நிலையை அடையிறது மற்றும் இதுதான், இது அதுவே, இதுதான் எல்லாம் அப்படின்ற உணர செய்த ஆத்மாக்களை குறிக்கோள் கிட்ட கொண்டு வாங்க. நம்ம இந்த பட்டி ஏழு நாட்களுக்காக ரொம்ப வந்து நல்லா செய்துட்ருக்கோம். இன்னைக்கு கடைசி நாள். இப்போ இந்த ஏழு நாட்களில் நாம் என்னென்ன விஷயங்களெல்லாம் கேட்டோமோ அதை நம்மளுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ கர்மாதீத் அப்படின்னா தாமரை மலர் எக்ஸாம்பிள். இப்போது தாமரை மலர் போல் நாம் விலகியும் அன்பானவராகவும் இருக்கணும். இப்போ நம்ம புரிஞ்சுக்கணுன்ற ஆசையை கூட விட்டுறணும். நான் என்னவோ அதுதான். நான் உயர உயரத்திற்கு செல்லும் கலை மலை உச்சியில் இருந்தால் கீழே நடக்கிறது பாதிக்காது இல்லையா? இப்போ நம்ம அந்த உயரத்திலேயே இருக்கணும். அப்படி இருக்கும்போது கீழே என்னதான் நடந்தாலும் நமக்கு அது அஃபெக்ட் ஆகாது. இதை வலுக்கட்டாயமாக செய்ய முடியாது. மெதுவாக இயல்பாக நேச்சுராகவே வந்து நடக்கணும். ஆன்மீக வாழ்க்கை அமைதியான வாழ்க்கை. ஆன்மீக வாழ்க்கை ஆசை இல்லாத வாழ்க்கை. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆன்மீக வாழ்க்கை அமைதியான வாழ்க்கைன்னு. ஆனால் ஆன்மீக வாழ்க்கைன்னு முக்கியமானது ஆசை இல்லாத வாழ்க்கை. பல ஆசைகளோட ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் பஸ்ஸை மிஸ் பண்ண மாதிரி ஆகிடும். அதனால ஆசைகள் இல்லாத நிலை, ஆசைகள் இல்லாத வாழ்க்கை ஆன்மீகத்தினுடைய வாழ்க்கை. கர்மாதீதம் அப்படின்னா விழிப்புணர்வு வெளிப்படுறது, அதாவது மலர்வது. அடக்குதல் ஒடுக்குதல் இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் வெளியில் வரும் இல்லையா? இப்போ நம்ம கட்டுப்படுத்தி வைக்கிறோம், அந்த மாதிரி வந்து இருக்கு, அடக்கி வைக்கிறோம், அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. இப்போ அது கோபமாக இருந்தாலும் என்ன விஷயமாக இருந்தாலும் நாம் அதை வந்து சொல்லுவாங்க இல்லையா, நான் ரொம்ப வந்து கண்ட்ரோலோடு இருந்தேன், ஆனால் ஒரு அளவுக்கு தான் எல்லாம் இருக்க முடியும். இப்போ அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. இப்போ முற்றிலுமாகவே அதை வந்து அழிக்கணும். இப்போ வந்து ஸ்ப்ரிங் இருக்கும் இல்லையா, ஸ்ப்ரிங் என்ன பண்ணும், அழுத்தி வச்சுட்டே இருந்தால் நம்ம கையெடுத்தோடனே மேலே வந்துடுது. அது மாதிரி தான். இப்போ அந்த மாதிரி நம்ம அழுத்தி வைக்கக்கூடாது ஆசைகளை. இப்போ இந்த நியூ இயரில் நாம் என்ன செய்ய போகிறோம், இந்த நான் என்றதை தனியாக வச்சுக்க போகிறோம். கர்மாதீத் அப்படின்னா நிறைய டெஃபினிஷன் கொடுக்கலாம், ஆனால் ஒரே பாயிண்ட் என்ன, இந்த நான் என்ற விஷயத்தை தள்ளி வைக்கிறது. இந்த நியூ இயரில் நம்ம என்ன நியூ ரெசல்யூஷன் எடுக்க போகிறோம், புதிய நம்பிக்கை, நம்முடைய வாழ்க்கையில் புது புது விஷயங்களை கொண்டு வரணும். இப்போது நியூ லாங்குவேஜ், நியூ புது மொழி எடுக்கணும். என்ன மொழி எடுக்கணும்? இப்போ மைண்டு எந்த ஒரு மொழியும் பேசுகிறதில்ல, வார்த்தைகள்னால தான் நம்ம மொழியை பேசுகிறோம். இப்போ நீங்கள் உங்களுடைய மைண்டை சேஞ்ச் பண்ணீங்க, மைண்டில் இருக்க லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்கள் வார்த்தைகளினுடைய லாங்குவேஜ் சேஞ்ச் ஆகிடும். இப்போது எந்த லாங்குவேஜ் மாற்றணும்? மனதை மாற்றணும்னா மனதின் மொழியை மாற்றுங்கள். நீங்கள் மொழியை மாற்றும் அந்த நேரம்தான் மனம் தானாகவே மாறிடும். மீண்டும் வாழ்க்கையின் புதிய மொழி, முன்னால் புதிய இலக்குகள் வருது, இதயத்தில் புதிய ஆசைகள் வருது, புதிய ஆகாயத்தை தேர்ந்தெடுத்து புதிய பரப்பு மீண்டும் தொடங்குது. இப்போ புதிய நோக்கம், புதிய நம்பிக்கை, புதிய பாதை, புதிய திசைகள் உருவாகின்றன, புதிய உற்சாகம் மலர்கிறது, புதிய அலைகள் எழுகின்றன, புதிய வானவில் அலங்கரிக்கப்படுது, புதிய நிறங்கள் மீண்டும் தோன்றுது.
புதிய வெற்றி புதிய ஒளியுடன் பிரகாசிக்கும். புதிய சூரியன் உதயமாகுது. புதிய ரகசியங்கள் வெளிப்படுகின்றன. புதிய கதிர்கள் மின்னுகின்றன. ஒரு புதிய தொடக்கம் மீண்டும் ஆரம்பமாக போகுது. புதிய ஆசை, புதிய புரிதல், புதிய சுரங்கங்கள், புதிய உணர்திறன் விழிப்படையட்டும். இந்த புது வருஷம், புது ஆண்டு புதிய தன்மையின் ஆண்டாக இருக்கட்டும். இப்போ புதிய மொழியை கற்றுக்கோங்க, புதிய திறன்களை கற்றுக்கோங்க, புதிய புரிதலுக்கு வாங்க, புதிய இடங்களுக்கு போங்க, புதிய மனிதர்களை சந்திங்க. எல்லாமே புதுசு. மகிழ்ச்சியின் அழகான காலம் வந்துடுச்சு. புதிய ஆற்றல் ஓடுது, புதிய கருவி ஒலிக்குது, புதிய இசை கூட நம்ம கேட்குறோம், புதிய பாணி மீண்டும் உருவாகுது, புதிய பாணி, புதிய ட்ரெஸ்ஸு, புது நண்பர்கள், புதிய அதிசயம், புதிய சுயமரியாதை, புதிய நான், புதிய கதை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஆசிரியர், நீங்கள் உங்கள் சொந்த கதையினுடைய ஆசிரியர், நீங்களே எழுத்தாளர். ஒரு புதிய பேனாவை எடுத்து உங்கள் புதிய கதையை எழுதுங்க. மீண்டும் புதிய தேர்வு, அமிர்த வேளையில் மீண்டும் தெய்வீகத்துடன் ஒன்றிணைப்பு ஏற்படட்டும். மனதின் மதுபனில் முரளி கேட்கட்டும். புதிய பிரம்மச்சரியத்தின் தாமரை மலரட்டும். பிரம்ம போஜனம், புதிய உணவு, புதிய உணவு பழக்கங்கள், கர்மயோகம், யோக சக்தியை அதிகரிக்குது. சேவையின் மூலம் ஒளி வெற்றியடையுது. இப்போ ஒவ்வொரு நாளும் உற்சாகத்தின் ஓடை நெற்றியில் எழ வைக்கணும். மகிழ்ச்சியினுடைய மலையின் விதியின் நட்சத்திரம் ஒளி ஒளிர்கின்றது. முழு உலகமே ஆடுது, பாடுது. உங்களுக்கு நல்வரவு, welcome பண்ணுறாங்க. ஸ்வாகத்தம் ஸ்வாகத்தம், ஆசீர்வாதங்கள், புனித ஆசீர்வாதங்களை கொடுக்குறாங்க. அப்படின்னா புதிய ஆண்டை நாம் வரவேற்போம். பழைய பகைகள், பழைய பொறாமை, பழைய குறைகள், பழைய எதிர்பார்ப்புகள், இந்த பழைய ஆண்டின் கலக்கங்கள், ஜனவரி முதல் டிசம்பர் வரை நடந்த எல்லா நிகழ்வுகளும் அவை அனைத்தையும் நினைத்து அது எல்லாத்தையும் இப்போ நீக்கிடுங்க. அதெல்லாம் எல்லா விஷயங்களையும் இப்போ விளக்கிடலாம். அவையெல்லாம் கீழே விழட்டும். இப்போ லேசான தன்மை வரட்டும். உட்கார்ந்து மனப்பூர்வமாக நினைவு பண்ணுங்க, தீவிரமாக பண்ணுங்க. சில நேரங்களில் நீங்கள் ஒரு பக்தராக, ஒரு சின்ன குழந்தையா, ஒரு சிறிய பிள்ளையாக மாறிடணும். எல்லா ஞானத்தையும் மறந்துடுங்க.
எல்லா யோகாவையும் மறந்துடுங்க, எல்லா பயிற்சிகளையும் மறந்துடுங்க, எல்லா முரளிகளையும் மறந்துடுங்க. ஒரு ஆர்வமான குழந்தையாக மாறுங்க, ஒரு சின்ன குழந்தையா மாறுங்க. பாபாவின் பக்தனாக மாறி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் இதயத்தை சுத்தப்படுத்த, அதை தூய்மையாக்க அவர்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. எந்த பொறாமை, எந்த குறை, எந்த மனவலி, என்ன கலக்கம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிடுங்க. எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்துருங்க. கேளுங்க, விண்ணப்பிங்க, பணிவோட வேண்டுங்க, மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கொடுங்க, நன்றி உணர்வை வளர்த்துக்கோங்க. சுக்ரியா, நன்றி உணர்வு பயிற்சி. இந்த நாள் முழுவதும் இந்த ஆண்டுதோறும் நடந்த எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. ஏன் இது நடந்தது, ஏன் அது நடந்தது அப்படின்னு குறை சொல்றதுக்கு பதிலாக, யாரோ ஒருவர் இறந்தாரு, யாரோ ஒருவர் விபத்துல மாட்டிட்டாரு, எல்லாருக்கும் மறைமுகமான ஆசீர்வாதம் தான். எல்லாமே ஒரு நோக்கம் இருக்கு, எல்லாத்துக்கும் அர்த்தமும் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு ரகசியமும் இருக்கு. இந்த பழைய ஆண்டின் விஷயங்களை புதிய ஆண்டுக்கு கொண்டுட்டு போக வேண்டாம். ஒரு முழு நிறுத்தம் வைங்க, ஃபுல் ஸ்டாப் வைங்க. புதிய ஆண்டை முழுமைப்படுத்தும், அது பழைய ஆண்டை கலங்கடிக்காது. முழு நிறுத்தம், ஃபுல் ஸ்டாப் வச்சிடுங்க. வாக்கியத்தினுடைய முடிவு அழிவு கிடையாது, அது தடை இல்லை, அது முழு முழுமை, அது அழகு, அது அழகை சேர்க்குது. உதாரணமாக டி என்ற எழுத்தை எடுத்துப்போம். ஆங்கிலத்தில் டி என்ற எழுத்து, அதில் இருக்கும் ஒரு சின்ன மேலே சின்ன கோடு அந்த எழுத்துக்கு அழகு சேர்க்குது. அதே போல் முழு நிறுத்தமும் அழகு சேர்க்குது. இப்போ பெரிய கே கே எழுத்தை எடுத்துப்போம். இப்போ கே எழுத்துக்கு அழகு சேர்க்குது அந்த கோடு. இப்போ பெரிய சி எழுத்து இருக்குது, அந்த சி எழுத்துக்கும் அழகு சேர்க்குது. இப்போ ஏ போன்ற அல அலங்கார எழுத்துக்களும் அழகு சேர்க்குது. அப்படியே கடந்த ஆண்டில் நடந்த எல்லா அழகை சேர்த்ததை. இப்போ எல்லா எழுத்துக்களும் எப்படி ஒரு மாத் ஒரு விதமான அழகாக இருக்குதோ அதே மாதிரி இந்த கடந்த ஆண்டுகளில் நல் எல்லா விஷயங்களும் ஒரு அழகான நிகழ்வு, அது எல்லாமே ஒரு அழகாக இருக்குது, அழகை சேர்க்குது. எந்த குறையும் வச்சுக்காதீங்க. உயர்ந்த இறைவனுக்கு, பகவானுக்கு நன்றி சொல்லுங்க. எல்லாம் மென்மையாக ஸ்மூத்தாக நடந்ததற்காக அனைத்தையும் நடத்தி சென்ற அந்த மகா சர்வசக்திவானுக்கு நன்றி சொல்லுங்க. நான் இன்னும் இங்கே இருக்கிறேன், இன்னும் உயிரோடு இருக்கிறேன், இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்குது, இன்னும் சந்தர்ப்பம் இருக்குது. அந்த வாய்ப்புக்காக உயர்ந்த பரமாத்மா சர்வசக்தி சக்திவான் சக்திக்காக நன்றி சொல்லுங்க. சர்வசக்திவான் தந்தைக்கு நன்றி. நல்லது, அனைவருக்கும் நன்றி. புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி.
இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வீக அழைப்பு. இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வீக அழைப்பு. புதிய காலை பிரகாசம், தெய்வீக நுண்ணறிவு, நித்திய கருமாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம். பாபா சிவ பாபா, உன் அன்பில் நான் கரைகிறேன், உன் நினைவில் சுவாசிக்கிறேன். வார்த்தைகள் இன்றி உன் அருகில் அமைதியாக இருக்கிறேன். நித்திய கர்மாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. இதுதான் சரியான நேரமாகும். நித்திய கர்மாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. காலம் இங்கே நின்று விட உன் பார்வையில் நான் மாற, வினைகளெல்லாம் உருகி அன்பே ஆன்மாவாக மாற, ஆத்ம எழுச்சி கருமாதி தவன் தவன் தங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. பாபா சிவ பாபா, சத்தியம் சிவம் சுந்தரம். புதிய யுகம் இதோ மலருது, தங்க ஒளி இசை எழுது, அன்பு ஊறும் உம் இதயத்தில் இருடறிவுகளை கனவு பிறக்குது. கருமாதி கவுண்டவும் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வ அழைப்பு.
நித்திய கருமாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. பாபா சிவபாபா, சத்தியம் சிவசுந்தரம், சத்தியம் சிவசுந்தரம், சத்தியம் சிவசுந்தரம்.